இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். ஏஆர் முருகதாஸுடைய கூட்டணியில் சிவகார்த்திகேயன் மதராசி அப்படின்ற படத்தை பண்ணியிருந்தாரு. இந்த படம் இப்போ வரைக்கும் 90 க்ரோர்ஸாக பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த படம் நல்ல வசூல் கிடைச்ச காரணத்தினால மீண்டும் ஏஆர் முருகதாஸ் அண்ட் சிவகார்த்திகேயன் இணைஞ்சு ஒரு படம் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை பற்றின அதிகாரப்பூர்வ தகவல் அப்படின்றது இன்னும் ஒரு சில மாதங்களில் வரப்போகுதுன்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக கமல் அண்ட் லோகேஷ் கனகராஜ் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு படம் பண்ண போகிறாங்கன்ற ஒரு டாக்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இல்லை ரஜினி, கமல் அண்ட் லோகேஷ் கனகராஜ் இவங்க மூணு பேரும் இணைஞ்சு ஒரு படம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அந்த படம் ட்ராப் அப்படின்றத ரீசெண்ட் டைம்ஸில் ரஜினி அவர்கள் ப்ரெஸ் பீப்புளை பார்த்து பேசும்போது அஃபிஷியலாக சொல்லனாலும் அன்அஃபிஷியலாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் கமல் அவர்கள் கூட சேர்ந்து நடிக்கணும்னு ஆசை தான், பட் அப்படி ஒரு டேரக்டரோ அப்படி ஒரு ஸ்கிரிப்டோ நாங்கள் இன்னும் பார்க்கலன்றதை சொல்லியிருக்காரு. அதன் மூலயமா அந்த ப்ராஜெக்ட்லேருந்து லோகேஷ் கனகராஜ் வெளியே போயிட்டாருன்றது ப்ரூஃப் ஆயிடுச்சு. இப்போ அந்த ப்ராஜெக்டை யார் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதீப் ரங்கநாதன் ரீசெண்ட் டைம்ஸில் ரஜினி அவர்கள்ட்ட ஒரு கதையை சொல்லியிருக்காரு. அது ரஜினி அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த கதையில் கமல்ஹாசனை இன்க்ளூட் பண்ணலாமான்னு ஒரு டாக்ஸ் இருக்காம். ஃபைனலைஸ் ஆச்சுன்னா பிரதீப் ரங்கநாதனுடைய டைரக்ஷனில் ரஜினி கமல் நடிக்க போகிறாங்க. அண்ட் பிரதீப் இப்போது LIK அப்படின்ற படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அண்ட் டூட் அப்படின்ற படத்தில் நடித்து முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் அவர் எந்த படத்தையும் சைன் பண்ணலை. அதன் காரணமாக அவர் அடுத்து டேரக்டராக தான் நம்ம பார்க்க போகிறோன்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் சியான் விக்ரம் அடுத்து யாரு கூட என்ன ப்ராஜெக்ட் பண்ண போறாருன்னு தெரியாத இந்த சமயத்தில் என்ன நடந்திருக்குன்னா, ரீசெண்ட் டைம்ஸில் வீர தீர சூரன் படத்துடைய டைரக்டர் SU Arunkumar Chiyaan விக்ரமை பார்த்து ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதை விக்ரம் அவர்கள் ரொம்ப பிடிச்சி போய் கண்டிப்பாக அந்த படத்தை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை ப்ரூஃப் பண்ணுற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த செல்ஃபி இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், மீண்டும் கிரிஷ் பார்ட் 4 அப்படின்ற ப்ராஜெக்டில் ரித்திக் ரோஷன் களமிறங்கி இருக்காரு. ஆனால் இந்த ப்ராஜெக்டில் ஹீரோயினா இதுக்கு முன்னாடி ப்ராஜெக்ட்லாம் நடித்த பிரியங்கா சோப்ரா தான் நடிக்க போகிறாங்க. இப்போ கூடுதலான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராஜெக்டில் இன்னொரு ஒரு புது ஹீரோயினும் இருக்காங்க. அவங்க யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரஷ்மிகா மந்தனா. அண்ட் இந்த ப்ராஜெக்ட்டும் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ப்ராஜெக்டாக தான் ரெடியாக போகுது. எப்படி ஹாலிவுட்டில் ஒரு சூப்பர்மேன் இருக்காரோ அப்படி இந்தியன் சினிமாவில் ஒரு கிரிஷ் அப்படின்ற கேரக்டரை இப்போ வரைக்கும் பயங்கர ஸ்ட்ராங்காக ரித்திக் ரோஷன் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்காரு. அண்ட் இந்த படத்து மேலேயும் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மிராய் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் 100 க்ரோர்ஸ் மேலே கலெக்ட் பண்ணியிருக்குன்றதை அந்த டீம் மெம்பர்ஸ் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் வரக்கூடிய நாட்களில் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய அளவில் கலெக்ட் பண்ணும் அப்படின்றதும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அண்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் ரீசெண்ட் டைம்ஸில் பத்திரிகையாளர்களை மீட் பண்ணியிருந்தார். அப்போ அவர் சொன்னது, நான் இப்போ ஜெயிலர் 2 படத்துக்காக ஷூட்டிங்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். அண்ட் இந்த ஷூட்டிங் ப்ராசஸ்ன்றது பாலக்காடில் நடக்க போகுது. கிட்டத்தட்ட 6 நாள்லேருந்து 10 நாளுக்குள்ளே இந்த ஷூட்டிங் நடக்க போகுது. அண்ட் இந்த படத்துடைய ரிலீஸை அடுத்த வருஷம் ஜூன் மாதம் பிளான் பண்ணியிருக்கோம். ஜூன் முன்ன பின்ன ஆகலான்றதையும் சொல்லியிருக்காரு. ஜனநாயகன் விஜய் அவர்களோட நடிப்பில் பயங்கர பிரம்மாண்டமாக இந்த திரைப்படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஓவரால் ஷூட்டிங் முடிச்சுட்டாங்க. இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் சீக்வன்ஸை எப்படி பிளான் பண்ணியிருக்காருன்னா, எச் வினோத் கிளைமேக்ஸ் வந்து முழுக்க முழுக்க பார்லிமெண்ட் அசம்பிளிக்கு வெளியில் நடக்கிற மாதிரி அங்கே ஹியூமனைட் ரோபாட்ஸ் இருக்குது. அந்த ரோபாட்ஸ் கூட தளபதி விஜய் அவர்கள் சண்டை போட்டு எப்படி உள்ளே போகிறான்றதான் கிளைமேக்ஸாக இருக்கான். பயங்கர டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கான். இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு சீக்வன்ஸ் யாரும் பார்த்துருக்கவே மாட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.